ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்துட்டீங்களா? வணக்கம். என்ன பண்ணுறீங்க? வணக்கம் வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இது உங்கள் நேரம். வார்த்தைகளை அள்ளி வீசுங்கள் மலிவு விலையில். வணக்கம் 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 வணக்கம். இருபத்தொன்று பேர் வந்திருக்கீங்க. வணக்கம் வணக்கம். இது உங்கள் நேரம். வார்த்தைகளை அள்ளி வீசுங்கள். Free free free. எதை எடுத்தாலும் இலவசம், எதை எடுத்தாலும் இலவசம். <laughs> பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசுங்க பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. இது உங்கள் நேரம். இலவசம், எதெடுத்தாலும் இலவசம். நேரம் போனால் வராது, வயது சென்றால் திரும்பாது. நேரம் போனால் வராது, நாள் போனால் வராது, வயது போனால் வராது. இந்த லைஃப், என்ஜாய் இந்த லைஃப். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் நேரம். வணக்கம் வணக்கம். இது உங்கள் நேரம். வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம். என்ன அமைதியா இருக்கீங்க? என்ன காசு கொடுத்தா பேச போறீங்க? ஃப்ரீ தானே. அள்ளி வீசுங்க, அள்ளி வீசுங்க. வார்த்தைகள் வார்த்தைகள், கதை பேசுங்க, சிரிச்சு பேசுங்க. கனவுகளே கொண்ட சேவல் கூவும் நேரம், குக்கு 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 குக்கு. சின்ன சின்ன விகா கவுண்டு. ஹாய்டா தம்பி, ஹாய் அண்ணே, ஹாய் அண்ணா, hi hi. Saranpathi hi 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 Saranpathi. அள்ளி வீசுங்க, அப்படி போடுங்க. காளிமுண்டம் லைவ் ஆ திரு திருத்து லைவா லைவ் ஆ திருத்து. Okay okay, hi hi hi. திரு திருத்துன்னு நிறுத்து, லைவா நிறுத்து. ஓ, லைவை நிறுத்துன்னா சரி சரி. என்னாச்சு? உங்களுக்காக போட்ட லைவ் நிறுத்துன்னு சொல்லி நிறுத்திட்டு என்ன பண்ணுறது? நீங்கள் தூங்க தான் செய்யணும். அதுக்கு முழிச்சிருந்து ஜாலியாக பேசுங்க. Ravi super sticker hi bro. சின்ன சின்ன நபி கவிஞர் ப்ரோ டான்ஸ் ஆடு. ஓ, டான்ஸ் ஆடவா? ஏற்கனவே ஃபேன் ஓடுது பார்த்தீங்களா? அப்புறம் சீலிங்கில் ரூபா காணாது நான் டான்ஸ் ஆடினா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவி ரவி சுகுணா சப்திக் சின்ன நம்பி ஹோன்ஸ் விலோ சிரிக்கிறாங்க, சிரிக்கிற ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. சிரிங்க, என்ஜாய் என்ஜாய். சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையே சிரிப்பிலேயே போகட்டும். அப்பதான் என்னமோ சொல்லுவாங்களே, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகணும். அதே தான் இங்கே, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாப்பிட்டீங்களா? என்ன என்னைக்கு சிக்கனா மட்டனா அவியலா பொரியலா கறியலா என்ன சாப்பிட்டீங்க? ஊரில் மழையெல்லாம் பெய்தா மழையில நனைஞ்சிங்களா, குளிச்சிங்களா, என்ன பண்ணீங்க? மழையெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா? எங்கள் ஊரை பொறுத்தவரை இங்கே கன்னியாகுமரியில் மழை வந்துதா கரெக்டாக நாலு மணிக்கு வருது. அது நாலு மணி எது வருதுன்னு தெரியலை. ஒருவேளை அந்த டைம் தான் பஸ் கிடைக்குமா இல்லை ரயில் கிடைக்குமான்னு தெரியலை, இல்லை யாரையாச்சும் பார்க்க வருதான்னு தெரியலை. அதுக்கு லவர் கிவர் யாரையாச்சும் பார்க்க வருதான்னு தெரியலை. ஏன்னா நாலு மணிக்கு தான் ஸ்கூல் எல்லாம் விடும் வீட்டுக்கு. அப்போ தான் மழையும் வருது, அதான் ஏன்னு தெரியலை. ரவி சுகுணா மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. என்னாச்சு ப்ரோ? மெசேஜ் டிலேட் பண்ணியிருக்கீங்க, ஒரு லைக் பண்ணியிருக்கீங்க, thank you. ஏன் டிலேட் பண்ணாங்கன்னு தெரியல. அதில் தப்பாக தவறாக எதுவும் மெசேஜ் இல்லை இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால் டிலேட் பண்ணியிருக்கீங்க. சரி, காம் காளிமுண்டம் காம காமவரியா? ஓ, காமவரியா அப்படின்னா என்ன? நான் கேள்விப்பட்டிருக்கேன் அது. அப்படின்னா என்ன ப்ரோ? காமவரியா? சரி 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 சரி, அதையும் சொல்லி தொலைங்க, பரவாயில்ல. போட்டேன் போட்டேன். ஆ, அப்புறம் நாலு பேர் இருக்கீங்க. சரி, ஸ்க்ரீன் ரகுபால் எஃப்எம் அண்ணா. ஓ தம்பி வாய்.
தம்பி ஹாய். அடுத்தது ஜே ரகுபால் எம், போ தூங்கு. ஐயோ தூக்கம் வரலையே, நான் தூங்கினேன் அப்புறம் நீங்கள் சிரிக்க மாட்டீங்களே, அது இல்லையா நான் தூங்காமல் இருக்கேன். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ நான் தூங்கினேன் அப்புறம் நீங்கள் தூங்கிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு பிறகு கனவுல எல்லாம் வந்து சி இந்த இது நயன்தாரா நமிதா எல்லாம் வந்து தொல்லை பண்ணுவாங்க. அப்புறம் நீங்கள் தூங்க மாட்டீங்க. பிறகு நைட்டு ராத்திரி தூக்கத்தில் கத்துனீங்களா இங்கே, அப்புறம் உங்கள் வீட்டில் உள்ளவங்க விளக்கமாற கொண்டு போயிடுவாங்க, என்னடா நைட்டு க ராத்திரி நேரத்தில் கத்திக்கிட்டு இருக்கா, எங்களை தூங்க வேண்டாமாங்க. அதனால நீங்களும் சிரிச்சுக்கிட்டே இருங்க, நானும் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். <laughs> கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 குக்கு. ஆடு கியூ அண்ட் ஸ்டிக்கர். இது என்ன பார்ப்போம். Your mood boost answer.